அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு தாங்க பார்க்க போகிறோம். லட்டுனாலே நம்ம நிறைய நெய் சேர்ப்போம். ஆனால் இந்த லட்டுக்கு ஒரு சொட்டு நெய் கூட தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரெண்டு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ ஸ்கூல்லாம் திறந்துருச்சு இல்லையா, நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட இதை கொடுத்து விடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த கப்பில் தான் நான் எல்லாமே அளவெடுக்க போகிறேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு இருக்கு இல்லையா, அது நான் எடுத்திருக்கேன். சிம்லேயே வச்சு நல்லா வறுக்கணும். நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும் இல்லையா, அப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். கரிஞ்சிடக்கூடாது, அதை மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. லைட்டாக செவந்து வரணும். லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துடணும். அடுப்புலேருந்து கலந்து விட்டே இருக்கணும் எள்ளை மட்டும். இல்லை அப்படின்னா கசக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப வறுபட்டுருச்சு அப்படின்னா கசக்க ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு, செவந்து வந்துட்டுருக்கு. இப்போது வெடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. போதும், இதுக்கு மேலே நம்ம வைக்க வேண்டாம். நல்லா வாசனையே வருது. இப்போ வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். இது ஆறணும், இது இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அரை கப் அளவுக்கு oats எடுத்திருக்கேன். oats வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதாக, ஃபைபர் நிறைய இருக்குதா. இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதில் நீங்கள் oats சேர்க்க விருப்பப்படல அப்படின்னா ஓட்ஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இது அப்படியே தூள் தூள் ஆகணும். நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா கையால் தேய்ச்சிங்கனாலே நமக்கு வந்து அப்படியே தூள் தூள் ஆயிரும். அந்தளவுக்கு நல்லா வறுபடணும். நான் எல்லாமே சிம்மில் வச்சு தாங்க வறுக்கிறேன். நான் ஃபுல்லாக வச்சு வறுக்கவே இல்லை. இந்த லட்டு செய்கிறதுக்கு மொத்தமே ஒரு கால் மணி நேரம் போதுங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ உங்களுக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள் இவ்வளோ தூள் தூளாகிடுச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேங்க. எல்லாமே அந்த கப்பில் தான் நான் வந்து அளவு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் அளவு எடுக்கல, இந்த கப்பில் தான் எல்லாமே அளவு எடுத்திருக்கேன். இது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அப்படின்றதுனால ஈரப்பதம் போகிறதுக்கு நல்லா வறுக்கணும். அப்போ தான் நமக்கு ரெண்டு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியும். ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக லட்டு வந்து கெட்டு போயிடும். அதனால ஈரப்பதம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் பாருங்கள் நல்லா செவந்து வந்திருக்கு. ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா செவந்தும் வரல, லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஆனால் ஈரப்பதம் நல்லா போயிடுச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம எந்த கப்பில் அளவெடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் தோல் எடுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம் இதை.
இதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா oats, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருந்த எள் இருக்குல்லையா, அதை ஆறிச்சு, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வறுத்து வச்சிருந்த தேங்காய் இருக்குல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்க்கணும் இல்லையா, நான் அன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாமே கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் கொஞ்சம் ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடிச்சுட்டு நம்ம எந்த பாத்திரம் வச்சுருக்கோமோ அந்த பாத்திரத்துக்கு இதையும் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போது இது எல்லாத்தையும் ஒன்று சேர நம்ம நல்லா கலந்து விடலாம். நம்ம சேர்த்துருக்க எள்ளையும் எண்ணெய் இருக்குது, நிலக்கடலையும் எண்ணெய் இருக்குது. அதனால் நமக்கு நெய் தேவைப்படாது. வேணுன்னா சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நெய் சேர்க்கணுன்னு அவசியம் இருக்காதுங்க. நல்லாவே லட்டு பிடிக்க வரும், ஈஸியாகவே லட்டு பிடிக்க வரும். உங்களுக்கு நெய் வாசம் வேணும்னு நினச்சிங்கன்னா நெய் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துடலாம். இப்படி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட கலந்து விடவே உங்களுக்கு ஈஸியாக லட்டு பிடிக்க வரும்னு உங்களுக்கே தெரியும். இது செய்கிறதுக்கு கால் மணி நேரம் போதுங்க. ரெண்டு வாரம் வரைக்கும் இந்த லட்டு ஸ்டோர் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், லட்டு பிடிச்சி காமிக்கிறேன். ஈஸியாக லட்டு பிடிக்க வருது பாருங்கள். நீங்கள் தேங்காவை மட்டும் நல்லா வறுத்துருந்தீங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, வெளியே வைக்கலாம், கெட்டு போகாது. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸ்கூல் கூட நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்மளும் சந்தோஷப்பட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கடையில் வாங்குறத இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போது இன்னொரு லட்டு உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். கஷ்டமே இருக்காதுங்க லட்டு பிடிக்கிறதுக்கு, ஈஸியாக லட்டு பிடிக்க வரும். இப்படி எல்லாத்தையும் லட்டு பிடிச்சிடலாம். இப்படி லட்டு பிடிச்சி நான் எடுத்து வச்சுருக்க ஒரு பிளேட்டில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் என்ன வேலை போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.